ஹரே கிருஷ்ணா. கீதாசாரம் பாகம் பத்தொன்பது, கர்மயோகம் மெய்யறிவு பயன் தரும் பணிகள், அதன் தொடர்ச்சி. ஆயினும் கிருஷ்ணரின் மேல் பொறாமை கொண்டு தன்னை அவருக்கு போட்டியாளராக வெளிப்படுத்திக் கொள்ளும் முட்டாள் இந்த உண்மையான கூற்றை ஏற்றுக்கொள்வதில்லை. எனவே கர்மயோகத்தின் முதன்மை நிலையை புரிந்து கொள்ளாமல் இந்த லௌகீக முட்டாள்கள் கட்டுப்பாடின்றி உலகியல் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் அவைகளுக்கு அடிமையாகி விடுகிறார்கள். அவர்களுடைய இத்தகைய செயலே பிறப்பு இறப்பை கொண்ட உலக வாழ்க்கையில் அவர்களை தொடர்ந்து இருக்க செய்து விடுகிறது. இவர்களை போன்ற லௌகீக முட்டாள்கள் ஸ்ரீ கிருஷ்ணரின் மீது பொறாமை கொண்டு அவரை தங்களில் ஒருவராக எண்ணி ஏளனம் செய்கிறார்கள். கிருஷ்ண பகவானை பற்றிய உண்மையானது இந்த லோகாயதவாதிகளின் நெறிதவறிய மனதில் அவ்வளவு சுலபமாக ஏறிவிடுவதில்லை. சாஸ்திர அறிவில்லாமல் வெறும் அனுபவ அறிவால் தத்துவத்தை அணுகும் முறையில் அவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் பகவானின் பக்தரோ பகவத்கீதையில் எப்படி கூறப்பட்டுள்ளதோ அதை அப்படியே நம்பிக்கையுடன் ஏற்கிறார். அவர்கள் எந்த ஒரு கற்பனைக்கும் அல்லது ஆன்மீக கருத்து என்று அழைக்கப்படும் அனுபவ ரீதியான தத்துவ அணுகுமுறைக்கும் இடமளிப்பதில்லை. இத்தகைய பக்தர்களால் மட்டும்தான் கிருஷ்ண பகவானிடம் முழுதுமாக சரணடைதல் என்னும் நியாயமான முறையை ஏற்றுக்கொள்ள முடியும். எனவே அவர்களால் தான் உலகிய செயல்களின் கடுமையான அடிமை தலையிலிருந்து தப்புவதற்கான கர்மயோக முறையை மேற்கொள்ள முடியும். இந்த பக்தர்கள் ஒரு குறிப்பிட்ட ஜாதி, மத நம்பிக்கை, நிறம் அல்லது நாடு இவற்றின் எல்லைக்கு உட்பட்டுத்தான் பிறப்பார்கள் என்று சொல்லும் அளவிற்கு கிருஷ்ண பகவானின் கூற்றில் எந்த சான்றும் இல்லை. பார்க்க போனால் ஜாதி, மதம், நிறம் அல்லது நாடு என்ற கட்டுப்பாடின்றி பக்தர்கள் எங்கு வேண்டுமானாலும் தோன்றலாம். எனவே எப்படி இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அவர்கள் கிருஷ்ணருடைய பக்தர் ஆவதற்கு தகுதி படைத்தவர்களே. இதை உறுதி செய்ய பகவத்கீதையில் பரமபுருஷ பகவான் கூறுகிறார், ஓ பிருதாவின் மகனே, நம்பிக்கையற்றவர்களும் மற்றும் கீழான பிறப்பில் பிறந்தவர்களும் கூட, அதாவது முறை தவறிய பெண்கள், விபச்சாரத்தை தொழிலாக கொண்டவர்கள், அறியாமையில் உழலும் கூலி தொழிலாளர்கள் அல்லது வியாபாரிகள் உட்பட அனைவரும் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் பெறுவதால் பக்குவத்தை எய்தி என்னுடைய இருப்பிடத்தை அடைய முடியும். வேறு விதமாக சொல்ல போனால் சமுதாயத்தை தற்போது ஆதிக்கம் செலுத்தும் மனச்சாட்சியற்ற ஜாதி முறை கிருஷ்ணரை அடைவதற்கு ஒரு தடை இல்லை. ஸ்ரீ கிருஷ்ணரே உண்மையானதும் பொதுவானதுமான அடிப்படை கொள்கைகளை நன்றாக வரிசைப்படுத்தியுள்ளார். புரோகிதரும் கற்றவர்களும் ஆகிய பிராமணர்கள், ஆட்சியாளரும் போர் வீரரும் ஆகிய சத்திரியர்கள், வியாபாரிகளும் விவசாயிகளும் ஆகிய வைசியர்கள் மற்றும் கூலிக்கு வேலை செய்வோராகிய சூத்திரர்கள் ஆகியவையே அந்நான்கு சமுதாய முறைகளாகும். அந்தந்த பிரிவில் உள்ளவர்கள் இயற்கையான குணங்களின் கீழ் செயல்படுவதால் அவரவர் பெற்ற குணங்களுக்கு ஏற்ப கிருஷ்ணர் அவற்றை வகுத்தார். எனவே ஒரு வகையில் கிருஷ்ணர் தான் ஜாதி முறையை உலகம் முழுதிலும் உருவாக்கியவர் என்றாலும் இன்னொரு வகையில் அவர் அதை உருவாக்கியவர் அல்ல. அதாவது கட்டுப்பாடான மற்றும் இயற்கைக்கு புறம்பான ஜாதி முறையை அவர் கூறவில்லை. கிருஷ்ணர் கூறிய முறையின் மீது நம்பிக்கையற்றவன் தான் சாதிகளை பிறப்பின் அடிப்படையில் வெளிப்படுத்துவான். கிருஷ்ணரோ ஒருவருடைய குணங்களையும் ஆற்றல்களையும் அடிப்படையாக கொண்ட தன்னிச்சையான இயற்கையான அனைவருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு ஜாதி முறையை உருவாக்கியவர். நான்கு சமூக வகுப்புகள் என்னும் முறையானது ஒருவருடைய பிறப்பால் அமையக்கூடிய ஜாதி முறையாகாது. இந்த முறையானது மக்களின் உலகின் அனுபவ ரீதியான தகுதிகளுக்கும் மற்றும் செயல்களுக்கும் ஏற்ப அனைவருக்கும் பொருந்தக்கூடியது. பிராமணர், சத்திரியர், வைசியர் அல்லது சூத்திரர் என்னும் பிரிவுகள் எப்பொழுதும் ஒருவர் எதிர்பாராமல் தாம் பிறந்த பிறப்பால் பகுக்கப்படுவதில்லை. ஒரு சிறந்த மருத்துவரின் மகனாக பிறப்பதால் மட்டும் மருத்துவ தொழிலை ஒருவர் மேற்கொண்டு விட முடியுமா? மருத்துவ தொழிலுக்குரிய தகுதியை பெறுவதற்கு ஒருவர் மருத்துவ பாடங்களை குறிப்பிட்ட காலத்துக்கு ஆர்வத்துடன் படிக்க வேண்டும். படிப்பை முடித்த பிறகுதான் அவர் மருத்துவ தொழிலை ஏற்க வேண்டும். வைத்தியத்திற்காக அத்தகைய மருத்துவரிடம் செல்லும் ஒருவர் அவருடைய பிறப்பு சான்றிதழை பார்ப்பதில்லை. அவர் அந்த தொழிலை செய்ததற்கான மருத்துவ தகுதி இருக்கிறதா என்றுதான் பார்க்கிறார். மருத்துவர்கள் எப்படி அனைத்து நாடுகளிலும் அனைத்து காலங்களிலும் உள்ளனரோ அதை போன்றுதான் பிராமணர்களும் சத்திரியர்களும் மற்றவர்களும் தங்களுடைய சுயமான அனுபவம் நிறைந்த தகுதியினால் உலகத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் உள்ளனர். இந்தியாவில் தற்பொழுது உள்ள ஜாதி முறை, அதாவது உலகின் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கும் குறிப்பிட்ட பிரிவினருக்குமாக நாம் ஏற்படுத்தியுள்ள முறை முற்றிலும் தவறானது. இயற்கையானதும் அனைவருக்கும் பொருத்தமானதுமான ஜாதி முறையினின்றும் இது மாறுபட்ட நிலையாகும். மருத்துவத்துறை பற்றிய அறிவில்லாதவரும் மருத்துவ கல்லூரிக்கே செல்லாதவருமான ஒருவர் தன்னுடைய தந்தை மருத்துவ தொழில் செய்யும் காரணத்தால் தன்னை ஒரு மருத்துவர் என்று கூறிக்கொள்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்படிப்பட்ட ஒருவரை இன்றைய சமூகத்தை சார்ந்த ஒரு பகுதியினர் ஏற்றுக்கொள்வாரெனில் பிறகு அவரும் அவர்களை பின்பற்றும் குருடர்களும் ஏமாற்றுபவர்களும் ஏமாற்றப்பட்டோரும் கொண்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவராக கொள்ள வேண்டும். எனவே பரமபுருஷ பகவானாகிய கண்ணபிரானால் உருவாக்கப்பட்டு பகவத்கீதையில் குறிப்பிட்டுள்ள ஜாதி முறையானது ஏமாற்றுவோரும் ஏமாற்றப்பட்டோரும் உருவாக்கிய ஜாதி முறையை போன்றதல்ல. ஸ்ரீ கிருஷ்ண பகவான் உருவாக்கிய ஜாதி முறையானது அனைத்து காலங்களிலும் உலகத்தின் அனைத்து பகுதிகளிலும் பொருந்துவதான ஒரு பொது உண்மையே. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும்.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.